ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பொறியாளர்கள் பணியிடங்கள் வந்து காலியாக தான். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே கன்ஃபார்மாக வந்து இந்த போஸ்டிங்லாம் வந்து ஃபில் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கே அஃபிஷியலாக வந்து இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கிற நபர்கள் வந்து கே லெட்டர் மூலியமாகவே அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, சீக்கிரமாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ஃபில் பண்ணிவிடுங்க இன்ஜினியர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இன்னமும் வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எதுவும் கொடுக்கல. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கிற ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங்க்கு மேலே வந்து காலியாக இருக்குது. அண்ட் இந்த போஸ்டிங் இப் இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது செயற்பொறியாளர் பணியிடங்கள் வந்து காலியாக தான் இருக்குது. இது வந்து மேலும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனை விட்டுட்டு வந்து இந்த இதை இந்த வேகன்சிஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ண பாருங்கள். அப்போ தான் வந்து இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ்க்கு இது மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருங்க. இதுதான் இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. Thank you, thank you so much.